இப்ப நீ பார்த்தது வந்து கும்மி ஆட்டம். இப்ப நான் சொன்னேன்ல நிறைய நடன கலைகள்லாம் இருக்குன்னு, அந்த மாதிரி இதுல கும்மியும் ஒண்ணு. பெண்கள் ஆண்கள் எல்லாருமே சேர்ந்து ஆடுவாங்க. அந்த நேரத்துல வந்து அவங்களுக்கு எதை பத்தி பாடணும்னு தோணுதோ அந்த மாதிரி பாடி மகிழ்ந்து இருப்பாங்க. காட்சி 3, நண்பர்கள் இணைந்து வில்லுப்பாட்டு பாடி. தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் அரம்பையர் போல் இளங்கண்ணியர் சூழ்ந்த தமிழ்நாடு.
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதொர் வையை பொருணை நதி என மேவியாறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு.
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
முத்தமிழ் மாமுனி நீள்வரையே நின்று மொயம்புறம் காக்கும் தமிழ்நாடு. செல்வம் எத்தனையுண்டு புவி மீதே அவை யாவும் படைத்த தமிழ்நாடு.
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
நீலத்திரை கடலோரத்திலே நின்று நித்தம் தவம் செய்யும் குமரி எல்லை வடமாளவன் குன்றம் இவற்றிடையே புகழ் மண்டி கிடக்கும் தமிழ்நாடு.
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு.